வணக்கம். இன்றைய ஸ்நாக்ஸ் பகுதியில் நம்ம செய்ய போகிறது சிறுதானியத்தில் ஒரு தானியமான கேழ்வரகு மாவு வச்சு ரிப்பன் பக்கோடா செய்யலாம். இந்த ரிப்பன் பக்கோடா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் பழக்கப்படுத்திடுங்க, சாப்பிடலைனாலும் பழக்கப்படுத்திடுங்க. ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு இது. ஸ்நாக்ஸ் டப்பாவுக்கு நீங்கள் ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம். இது ஒரு மாதம் வச்சுருந்தா கூட கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் செஞ்சு வச்சுக்கிட்டால் நமக்கு நல்ல சௌகரியமாக இருக்கும். இந்த ரிப்பன் பக்கோடா எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம்.
கேழ்வரகு மாவு வச்சு நம்ம ரிப்பன் பக்கோடா செய்யறதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத சொல்கிறேன். இந்த உலக்கில் 4 உலக்கு குவிச்சு அளந்துருக்கேன். நல்லா ஃபுல்லாக குவிச்சு அளந்துருக்கேன் கேழ்வரகு மாவு. இது கடலை மாவு வந்து 2 உலக்கு குவிச்சு அளந்துருக்கேன். அதாவது 1க்கு பாதின்னு வச்சுக்கோங்க. 4க்கு 2, 4 உலக்கு கேழ்வரகு மாவு, 2 உலக்கு கடலை மாவு. இதுக்கு 2 ஸ்பூன் உப்பு, 2 ஸ்பூன் வரமிளகாத்தூள், 1 ஸ்பூன் பெருங்காயம். இது உப்பு காரம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இந்த கடலை மாவு 4 உலக்கு கேழ்வரகு மாவில் 2 உலக்கு கடலை மாவு போட்டேன். உப்பு, வரமிளகாத்தூள், பெருங்காயம். இது நல்லா கலந்துட்டு தண்ணி தெளித்து நம்ம பிசையலாம். இதில் உங்களுக்கு விருப்பப்பட்டால் ஓமமோ சீரகமோ போட்டுக்கலாம். சீரகத்தை விட ஓமம்னா கொஞ்சம் அடைக்காமல் வரும். சீரகம் கொஞ்சம் நீளமாக இருக்கிறதுனால குறுக்க போயிடுச்சுன்னா ஓட்டையை அடைச்சிக்கும். அதனால் வேணும்னா ஓமம் போட்டுக்கோங்க. நான் ஓமம் இன்றைக்கி போடலை. இதில் அடுப்பில் வச்சு காய்ச்சின எண்ணெய் ஒரு கரண்டி, குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி ஊற்றிருக்கேன். நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஊற்றணும். அப்புறம் இந்த அளவுக்கு பிசைஞ்சிருக்கேன். ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சாலும் புளிய முடியாது, ரொம்ப தண்ணியாட்டமும் இருக்கக்கூடாது. ரொம்ப கொல கொலன்னு இருந்தால் எண்ணெய் இழுக்கும். இந்த மாதிரி பிசைங்க. சப்பாத்தி மாவு அளவுக்கே பிசைஞ்சிங்கன்னா சரியாக இருக்கும்.
இது பாருங்கள், ரிப்பன் பக்கோடா கன்று போட்டு போட்டு வச்சுருக்கேன் முறுக்கு குழாயில். அதில் நம்ம மாவு ஒரு உருண்டை எடுத்து வச்சு முக்கால் அளவுக்கு வச்சுக்கோங்க. ரொம்ப ஃபுல்லாக இருந்துச்சுன்னா புளியறது கஷ்டம். உள்ளடங்க வச்சுட்டா புளியறது ஈஸியாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம இப்போ புளிய ஆரம்பிச்சிடலாம். புளிஞ்சிருக்கேன். கொஞ்சம் ஒரு அரை நிமிஷம் கழித்து நம்ம பரட்டி விடலாம். நல்லா நொர அடங்கிடுச்சு. இது பாருங்கள், இப்படி தட்டி பார்க்கும்போது சவுண்டு கேட்குது, ஒரு பொருள் சவுண்டு. இதே மாதிரி நம்ம மீதி இருக்க மாவும் புழிஞ்சு எடுத்துடலாம். சிறுதானியத்தில் ஒரு தானியமான கேழ்வரகு மாவும் கடலை மாவும் வச்சு நம்ம ரிப்பன் பக்கோடா செஞ்சிட்டோம். ரிப்பன் பக்கோடா, ரோட்டு பக்கோடா எப்படி வேணாலும் சொல்லுவாங்க. இதை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு போட்டு கொடுத்து விடலாம். இது இப்படியே வைக்காமல் நொறுக்கியும் வச்சுக்கலாம். அப்படியே இப்படியே வைக்கவும் முடியாது, பெரிய டப்பாவில் நொறுக்கி எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம் நீங்கள். நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.